வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கூட பிரசங்கத்துக்கு போவோம். இன்னைக்கு என்ன பிரசங்கனாக்கா, அறிக்கையிட்டால் ஆசீர்வாதம். எல்லாம் சொல்லலாமா? டிஸ்பிளேல பார்த்து அறிக்கையிட்டால் ஆசீர்வாதம். பாவ அறிக்கை தான் முக்கியமானது. அந்த பாவ அறிக்கை நாம் இடும் பொழுது நமக்கு என்னென்ன பைபிளில் ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, அந்த ஆசீர்வாதத்தில் நமக்கு என்ன நன்மைகள் இருக்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இயேசுவை நம்ம அறிக்கை பண்ணி நாம் ஏற்றுக்கிட்டோம். அதுக்கு பிறகு சில பாவங்கள் இருக்கும். அந்த பாவங்களிலிருந்து நம்ம விடுதலை பண்ணும் பொழுது அறிக்கை பண்ணணும். அறிக்கை என்பது செய்தி அல்லது தகவல் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தல். நான் ஒரு குற்றவாளி, நான் குற்றம் செய்தேன்னு நம்ம அறிவிக்கிறோம் கர்த்தர்கிட்ட. ஒப்புதல் அளித்தல் என்று ஒரு பொருள் பண்ணலாம். ஆண்டவரே நான் ஒத்துக்கிறேன்ப்பா, நான் மறைக்கல ஆண்டவரே அப்படின்றது ஒரு பொருள் வருது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. நம்ம அறிக்கை இடும்போது நம்முடைய வாயிலிருந்து பாவை செய்தியை வெளியே அனுப்புகிறோம் ஆண்டவர்கிட்ட. அது இல்லாமல் நம்ம ஒத்துக்கிறோம், ஆமாம் ஆண்டவரே இந்த குற்றத்துக்கு நான் பாத்திரன், இதில் மேல் நான் விடுதலை பெற விரும்புகிறேன், நான் இனிமேல் இந்த தவறை செய்ய மாட்டேன் அப்படின்றதான எண்ணத்தை குறிக்கிறது. ரோமரின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இன்ட்ரோடக்ஷனான வசனம் Text பார்க்கலாம். பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இது தலைப்புக்கு வசனம், டைட்டிலுக்கு உரிய வசனம்.
நீதி உண்டா நீதி உண்டா நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும்.
வாசமா, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ண. ரட்சிப்பு உண்டாக வாயினால் என்ன பண்ணுமா? அறிக்கை பண்ணப்படும். வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நம்மளுக்கு ரட்சிப்பு வேணும்னாக்கா, நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் வேணும்னாக்கா மனசுக்குள்ளே வைக்கக்கூடாது. என்ன பண்ணுமா? அது வாயில அறிக்கை பண்ணணும். வாயில அறிக்கை பண்ணாதான் அது வெளியே போகும். மனசுக்குள்ளே வச்சிருந்தாக்கா, இது வேணும்னு மனசுக்குள்ளே வச்சிருந்தாக்கா ஒன்றும் நடக்காது. மாப்பிள்ளைங்க பொண்ணுங்க பிடிச்சிக்குன்னு சொ மனசுக்குள்ளே வச்சிருந்தா எப்படி கல்யாணம் ஆகும்? எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நான் அவங்க சொல்லான்னு இருந்தேன், ஏன் முன்னாடி சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. மாப்பிள்ளெல்லாம் கை விட்டு போன பிறகு, பொண்ணெல்லாம் கை விட்டு போன பிறகு அது சொல்ல மாட்டாங்க விருப்பத்தை. சொல்லும் பொழுது தான் ஏதோ நல்லது நடக்குது. நம்ம அறிக்கை பண்ணால் தான் நம்மளுக்கு ஆசீர்வாதம் கிடைக்குது. நம்ம அறிக்கை பண்ணணும், வெக்கப்படக்கூடாது. க நம்ம அப்பா அவர் என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அவரை போல யார் உலகத்தில் இல்லை. ஒரு கை தட்டலாமா? அவரை போல நல்லவர் இல்லைங்க.
அவர் பியூட்டிஃபுல்லான கா ஃபாதருங்க. ஐயோ, அவரை போல உலகத்தில் நீங்கள் ஒருத்தர் பார்க்க ஒரு குறை நம்ம மேலே சொல்கிற சொல்லாதவர். நம்ம மேலே ஒரு குற்றத்தையும் அவர் சொல்றது இல்லைங்க. ஆமை சொல்லலாமா? அதான் பத்து பத்து வாசிக்கிறோம். நீதி உண்டாகு இறுதியில் நம்ம விசுவாசிக்கணும்.
இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்.
இந்த பாவம் என்னை விட்டு போகும், நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அவர் தான் மெய்யான ஒளி, மெய்யான தெய்வன். நம்ம இறுதியில் விசுவாசிக்கணும். அப்போ அடுத்து என்ன பண்ணணுமா? வாயில கொஞ்சம் வெளியே சொல்லணும், அவரை ஏற்றுக்கொள்ளுங்க.
அறிக்கை
நான் இந்த காலத்தை முறைப்பட்ட ஒரு பாவத்தில் இருந்தேன், அந்த பாவத்தை நான் விடுதலை ஆகினேன் அப்படின்னு அறிக்கை பண்ணணும். ஒரு சகோதரன் இருக்கிற அப்படி அவர் இப்போ சொல்லுவார், நான் சர்ச்சுக்கு போய் தான் ஸ்மோக் பண்ணுறது விட்டேன், செயின் ஸ்மோக்கராக இருந்தேன், ஒரு நாளைக்கு எவ்வளவோ சிகரெட் சாப்பிடுவேன், சர்ச்சுக்கு போன பிறகு தான் அது என்னை விட்டு வெளியே போச்சு, இத்தனை வருஷம் ஆச்சு, இருபத்தஞ்சு வருஷங்கள் மேலே ஆச்சு, நான் தொடவில்லை, அதுக்கு முன்னாடி பார்க்கும் பொழுது நான் அதிலே அழிஞ்சிட்டுக்குவேன். இப்போ சொல்கிறேன் அப்படி பாருங்க, அறிக்கை பண்ணுறாரு அந்த பாவத்தை. இதுலேருந்து நான் எப்படி வெளியே வந்தேனே தெரில, சர்ச்சுக்கு போனேன் பாருங்க, அப்போ இயேசுவை நான் ஏற்றுக்கிட்டேன், இன்னும் நான் இயேசுவை பிடிச்சு கொண்டிருக்கிறேன்னு சொல்கிறேன். அப்படி அறிக்கை பண்ணுறாரு பாருங்க. இப்போ கூட எல்லா இதுலேயும் எப்படி இயேசுவை ஏற்றுக்கிறான்னா இது சொல்கிறாரு, இந்த பாவத்திலேருந்து எனக்கு விடுதலை கிடைக்கலங்க, சர்ச்சுக்கு போன பிறகு தாங்க நான் எனக்கு விடுதலை கிடைச்சிச்சுன்றாரு பாருங்க. அதான் அறிக்கை பண்ணுறது. இயேசுவை விசுவாசித்து என்ன பண்ணுறது? அவரை பரிசுத்த வா பரிசுத்த தேவன் என்று அறிக்கை பண்ணி பாவத்தை அறிக்கையிட்டு வெளியே சொல்லி நான் இது பெட்டிலிருந்து விடுதலாக்கப்பட்டேன்னு சொல்லும் பொழுது நிறைய பேர் மாறுறாங்க. ஒன்பது வாசிங்க, பத்து ஒன்பது.
என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினாலே அறிக்கையிட்டு,
என்னவென்றால் கர்த்தராகிய இயேசுவை பார்த்தீங்களா, இயேசுவை வாயில டெய்லி அறிக்கையிடணுமா, அவர் நாமத்தை சொல்லணுமா, ஸ்தோத்திர பலிகள்லாம் காலை எழுந்து சொல்லணுமா, காலை எழுந்தவங்க நல்லா பாடணுமா, வாயினால அறிக்கையிட்டு
தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று
மரித்தோலிருந்து எழுப்பினார் என்று
உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய்.
நீ இருதயத்திலே விசுவாசித்தால் கைத்தட்டலமா ரட்சிக்கப்படுவாய். ரட்சிப்பு எப்படி வரும்? அவரை விசுவாசிக்கணும். மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் என்று அவரை விசுவாசிக்கும் பொழுது உனக்கு ரட்சிப்பு கிடைக்கிறது. ஹல்லேலூயா. அதான் இயேசு ஏத்துக்கிறதான முதல் படி. ஆண்டவர் ஏத்து அதான் ஞானஸ்நானம் கொடுக்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறியா, அவர் உன் பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார் என்று விசுவாசிக்கிறியா? அவங்க ஆமே சொல்லுவாங்க. உன் பாவம் மன்னிக்கப்பட்டுச்சுன்னு நீ விசு நம்புறியா, விசுவாசியா? ஆமா. அப்படிலாம் ஏன் கேட்குறாங்க? அந்த அறிக்கை அவங்க ஆமான்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த அறிக்கைனா தான் ஒரு மனுஷனுக்கு ரட்சிப்பு உண்டாகிறது. இப்போ ரட்சிப்பு இப்படி கிடைக்கும் பொழுது, அதே போல பல பாவங்களை நம்ம அறிக்கை செய்யும் பொழுது நம்மளுக்கு நிறைய ஆசீர்வாதம் கிடைக்குது, அநேக ஆசீர்வாதம் கிடைக்குது. அதே மாதிரி விசுவாசிக்கிறீங்க. இப்ப அறிக்கைனால நமக்கு ரட்சிப்பே கிடைச்சிருச்சு, இயேசுவே கிடைச்சிட்டாரு.
ஆனால் இயேசு கிட்ட இருக்கிற ஆசீர்வாதங்கள் நமக்கு தேவை. நம்ம இன்னும் சில காரியங்களை அறிக்கையிடும் பொழுது நம்மளுக்கு கிடைக்கிறது. முதல் பார்க்கலாம். Subject போகலாம். பாயிண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து அறிக்கையிட்டால் இரக்கம். என்ன சொல்லுங்க?
அறிக்கையிட்டால் இரக்கம்.
அறிக்கையிட்டால், அங்கே டிஸ்பிளேல பாருங்க போட்டுருக்கோம், அறிக்கையிட்டால் இரக்கம். அந்த வசனம் நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை வாசிக்கலாம். இந்த அஞ்சரை மணிக்கு சர்வீஸ்ல கொஞ்சம் கோல்டு இருக்குது.
தன் பாவங்களை மறைக்கிறவன்
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுற அந்த வார்த்தை எல்லாம் விட்டுறாங்க.
வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ
அறிக்கை செய்யறது தான் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வசனத்துல விட்டு விடுகிறன்ற வார்த்தையும் நிறைய பேர் மைண்டில் நினைக்கிறது இல்லை, யோசிக்கிறது இல்லை. அறிக்கை, தன் பாவங்களையும் மறைக்கிறவன் வாழ்விட மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து. பாத்தீங்களா? அறிக்கை செய்து, பாவத்தை அறிக்கை பண்ணணுமா? அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ என்ன பெறுவானா? கை தட்டலாமா? ஒரு இரக்கத்தை ஆண்டவர் கொடுக்க. எல்லாரும் பாவியான ஸ்திரீன்னு சொன்னாங்க. சீமோன் வீட்டில் விருந்து வைக்கிற பொழுது இவள் தன் பாவத்துக்காக மனஸ்தாப்படுறான்னு இயேசு சாட்சி கொடுத்தாரு. இவள் என்னை அன்பு கூர்ந்தாள் என்று சாட்சி கொடுத்தாரு. எல்லாரும் பாவியான ஸ்திரீ இயேசுவை தொடறாரு. பாவிங்க தான் இயேசுவை தொடணுங்க. ஹல்லேலூயா. தொடர் தன்னை விட்டு கொடுத்தாரு. நீ பரிசுத்தமாக எப்படி என்றிருந்து வல்லமை உண்டு புறப்பட்டுச்சோ அதே மாதிரி என்றிருந்த பரிசுத்தம் உனக்கு புறப்படட்டும். அவள் பாதத்தை முத்தம் செய்தாள். தன் பாவத்தை எல்லாம் அறிக்கை செய்து விட்டு விட்டுட்டான். இயேசுகிட்ட வந்தா தொண்ணூறு சதவீத மக்கள் பாவத்தை விட்டு விடுகிறார்கள். விசுவாசிக்கிறவங்க ராமே சொல்லாமா? உண்மையா இல்லையா? உண்மைங்க. இல்லை மனசாட்சி குத்தனியே இருக்கும். கொஞ்சமாவது குறைச்சிருப்பாங்க பாருங்க, கொஞ்சமாவது குறைச்சிருப்பாங்க. எவ்வளவு ஆவியானவர் நம்ம கட்டுப்படுத்தியே கொண்டிருக்கிறார் தவறு செய்யாதபடிக்கு. எத்தனை பேர் அதுக்கு அனுபவம் இருக்குது? உண்மைதானே? ஒருவேளை தவறு போகும்பொழுது நம்ம தடுத்து நிறுத்துறாரு, அல்லது அந்த தவறு இருந்து வெளியே வரும்படியாக உணர்த்துறாரு, இல்ல அந்த தவறு செய்யாத என்று வாதிக்கிறாரு. இதெல்லாம் bible தவிர வேற எங்க கிடைக்காதுங்க இந்த மாதிரி ஆசீர்வாதங்கள். bible தவிர இந்த ஒரு ஆசீர்வாதம் கிடையாது. நான் சொன்ன அந்த காரியங்கள் ஏதாவது ஒரு வாதிப்பு இருக்கும், பாதிப்பு இருக்கும், உணர்த்துவார், கண்டுபிடிப்ப கண்டுத்தி உணர்த்துவார், திருப்பி கொண்டு வருவார், நம்மளை விட்டுற மாட்டார். ஏன்னா அப்பா அவர், ஏன்னா நம்ம அறிக்கை பண்ணிட்டோம் அவரை விசுவாசித்து. ஹல்லேலூயா. வசனம் வாசிக்கலாமா? நம்ம தெரிஞ்ச வசனம் தான். தன் பாவங்களை மறைக்கிறவன் அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் கிடைக்கணுங்க நமக்கு. ஏன் பாவத்தை அறிக்கை? நமக்கு இரக்கம் வேணும். நம்ம மேலே ஆண்டவர் இறக்க வைக்கணும். நேற்று பார்த்தோமே யோனா பத்தி, நீ இரக்கம் உள்ளவர் ஆண்டவரே, நீ மன உருக்கம் உள்ளவர் ஆண்டவர். அந்த மாதிரி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கணும். என் ஆண்டவர் தண்டிக்க மாட்டாரு, எனக்கு இரக்கத்தை கொடுப்பாரு. தானியேல் புஸ்தகத்தில் அடுத்து அடுத்து இது ஒத்த வசனம் பார்க்கலாம். ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல,
என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து,
என் தேவனாய் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து, ஆ ஆண்டவரே, உம்மில் அன்பு கூர்ந்து
ஆ ஆண்டவரே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு
உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையும், பாத்தீங்களா கிருபை, அந்த இரக்கெல்லாம் எது?
உடன்படிக்கையையும் கிருபையையும்
அதுதான் கிருபையும் காக்கிற மகத்துவமுள்ள, பாத்தியா கிருபை காட்டுறாரு.
காக்கிற பயங்கரமுமான தேவன்.
அறிக்கை பண்ணும் பொழுது கிருபை காட்டுறாருங்க, கிருபை காட்டுறாரு. அங்க இரக்கத்தை காட்டுறாரு, இங்க கிருபை காட்டுறாரு. நம்ம அறிக்கை பண்ண மாட்டுக்கிறோம், விட்டு விட மாட்டுக்கிறோம். இந்த ஆசீர்வாதம் பெருசுங்க, இந்த ஆசீர்வாதம் பெருசு. பாவம் பெருசு கிடையாது, நமக்கு இரக்கத்தான் பெருசு. சத்தமா இல்ல கரங்களை தட்டி, இல்ல அரைக்குறையா தட்டு, சத்தமா தட்டுங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு பாவம் தான் பெருசு நினைச்சுக்கிறாங்க. பாவத்துக்கு மேல என்னதுங்க? கிருபையும் இரக்கமும் கர்த்தர் நம்ம மேல வைத்திருக்கிறார். அதுதான் அறிக்கை பண்ணணுன்றோம். ரெண்டாவது, ஏன்னா நமக்கு அந்த டைமில் முடிக்கலாம், நிறைய எக்ஸ்பிளைன் போனாங்கன்னா, அறிக்கையிட்டால் மறுவாழ்வு. ரெண்டாவது என்ன கண்ணால போட்டுக்கிறோம், அறிக்கையிட்டால் என்னதுங்க? மறு வாழ்க்கை கிடைக்குதுங்க. நிறைய சிறைவாசிங்களை அவங்க திருத்தி மறுவாழ்வு கொடுத்து அனுப்புகிறாங்க அரசாங்கம். நம்ம ஆண்டவர் அப்படித்தான். சர்ச்சைக்கு வரும் பொழுது பின்னாடி எவ்வளவோ பாவங்கள் இருக்கும். சர்ச்சைக்குள்ள வரும் பொழுது நீதிமானாய் மாறி எல்லாத்தையும் விட்டு நல்ல குடும்பமாக ஏற்படுத்தி நல்லா இருக்கிறவங்க சபையில் நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. உண்மைதானே? ஹல்லேலூயா. மறுவாழ்வு ஆண்டவர் ஏற்படுத்த எது? பாவத்தை அறிக்கை பண்ணி இது விட்டுறேன். நிறைய பேர் பாவத்தை விட்டுட்டு போ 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 போனவங்களாம் பாவ சர்ச்சை விட்டுட்டு வேணாம், சர்ச்சை வேணாம், பாவம் தான் வேணும் போனவங்களாம் இன்றைக்கி பைத்தியமாக சுற்றுறாங்க, பைத்தியமாக சுற்றுறாங்க. இது லைவ்னால என்னால் சொல்ல முடியல. அவங்களெல்லாம் பைத்தியமாக சுற்றிங்கிறாங்க. ரொம்ப பரஞ்ச பரதேசின்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஏழை ஆகிட்டுக்கிறாங்க.
கொஞ்சம் ஏஜ் மாறின உடனே சமுதாயம் வந்து தூக்கி போட்டுருச்சு. குடும்பம் இல்லை, வசதிகள் இல்லை, வேலை இல்லை, எதுவுமே சம்பாதிச்சு வைக்க முடியல. இன்னைக்கு நடுத்தர நின்று கொண்டிருக்கிறாங்க, மறுவாழ்வு இல்லாமல். என்ன வாழ்வு இல்லாமல்? ஆனால் சபைக்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது வசனங்கள், ஆலோசனைகள், ஊழியக்காரர்கள் வந்து கொண்டு சொல்லிக்கொண்டு வாழ்வை இம்ப்ரூவ் பண்ணி வேலை, வாய்ப்பு, வீடு, குடும்பம், பிள்ளைங்க, அவங்க சமுதாய ஜெனரேஷன் அப்படியே வருது பார்த்தீங்களா? அதான் சபைக்கு வாங்கன்றது. இது புரியுதா இப்போ? அதான் சபைக்கு வாங்கன்றது. பாஸ்டர் குடும்பம் வந்து உங்களை விசாரிக்கிறாங்க இல்லையா? யாராவது ரோட்டில் பார்த்தா விசுவாசிங்க, ஏன் சபைக்கு வரல, நல்லா இருக்கிறீங்களா அங்கன்னு கூப்பிடுறாங்க இல்லையா? உலகத்தில் அப்படி பண்ண முடியுமா? அறிக்கை என்ற ஆண்டவர் உங்களுக்கு மறுவாழ்வு தராரு. வாசிக்கலாம். மத்தேயுவின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கலாம். இதுக்கு வசனம்,
தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு
தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில்
யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள். பரிசேயரிலும் சதுசேயரிலும் அநேகர் தன்னிடத்தில்
பரிசேயரிலும் சதுசேயரிலும், பாத்தீங்களா? பரிசேயர்களும் சதுசேயர்களும் அநேக தன்னிடத்தில் வந்து
ஞானஸ்நானம் பெறும்படி.
பாத்தீங்களா, அவங்களே ஏன் மறுவாழ்வு வேணுங்க? ஞானஸ்நானம்ன்றது மறுவாழ்வு, நித்திய ஜீவனுக்குரிய வாழ்வு, சமுதாயத்தில் ஒரு பரிசுத்தமான வாழ்வு, ஒரு நீதியுண்டாக ஒரு வாழ்வு, ஒரு கட்டுப்பாடான ஒரு வாழ்வு. குடியிருந்து வெளியே வந்துட்டா அவங்கள மாதிரி நல்ல வாழ்க்கை யாரும் அமையாது. குடிக்காம திருந்தாம போயிட்டா வச்சுக்க அவங்கள மாதிரி கெட்டு போகணும் யாருமே கிடையாது. உண்மையே இல்லைங்களா? உண்மை. சில பேர் சில த தவறான பழக்கத்தில் இருப்பாங்க, அசுத்தங்கள், உபச்சார பழக்கங்கள் இருப்பாங்க பாருங்க. அவங்களாம் திருந்திட்டார் மறுவாழ்வு, இல்லைன்னா வியாதி வந்து செத்துடுறாங்க. அதான் சபை வச்சுக்கிற ஆண்டவர். நீ போ அங்கே ஒப்பு கொடுத்துரு வாழ்க்கையை, தொட்டிக்கு இது முழுங்கிடு, பாவெல்லாம் போகுது, உண்மையில அந்த பாவத்தை செய்யாத. பாருங்க, அந்த பொண்ணு அப்படி தான் பாருங்க. ஸ்திரியே, உன்மேல் கல்லெறிந்தவரெல்லாம் எங்கே? நானும் உன்னை என்ன பண்ண மாட்டேன், கல்லெறிய மாட்டேன். போ, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. இனி இதுதான் மறுவாழுங்க. இனி என்ன செய்யாத, பாவம் செய்ய, நீ குடிக்காத, இனி பாவம் செய்யாத. அதான் மறுவாழ்வு. இயேசு சாதாரணமானவர் இல்லைங்க, ரொம்ப வல்லமை உள்ளவர். இதுக்கு அவ்வளோதானா? இதுக்கு எவ்வளோதானா? இயேசு ரொம்ப வல்லமை இல்லைன்னு சொன்னா இவ்வளோதான் சொல்லுவீங்களா? எல்லாரும் கொல்லணும், எல்லாரும் பாருங்க, அந்த பாருங்க, அந்த இமேஜ் பாருங்க, அந்த கொல்லணும் தான் எல்லாம் மல்லு கட்டுறாங்க. அதில் அந்த பொண்ணோட பழகணும் எல்லாருமே. பாவம்னும் போது பழக்கத்தை கட் பண்ணிட்டு கொலை பண்ண ஆரம்பிக்கிறாங்க ஜனங்க. பாருங்க, எவ்வளோ ஒரு மோசமான பாவன் வரும் பொழுது கொலை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தங்கள் நீதிமான் என்று அவ பாவி என்று ஏன் சொல்றாரு? உங்கள்கிட்ட பாவம் இருக்கும் பொழுது அவளை எப்படி நீங்கள் குற்றவாளி என்று தீர்க்கிறீர்கள்? பரிசுத்தர் நான் இருக்கிறேன், அவள் என் அருகில் வந்திருக்கிறார், இனிமேல் அந்த பாவத்தை அவள் செய்ய மாட்டாள், நான் அதுக்கு உத்தரவாதம் என்று கையில தரையில எழுதுகிறாருங்க. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தமா. உத்தரவாத பத்திரத்தை எழுதுகிறார். அந்த பெண் இனிமேல் செய்ய மாட்டாள், அவளை போல நல்லவர்கள் இந்த உலகத்தில் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி எழுதுறாருங்க. எழுதிப்பா சொல்றாரு, மகளே போ, இனி என்ன செய்யாத. இந்த மாதிரி அன்பு செய்யறவங்க யாருமே கிடையாதுங்க. இயேசு விட்டு அவர் நிக்கிறா பாருங்க, குற்றத்தை ஒத்து தான் நின்னான். இல்ல ஆண்டவரே இவங்களாம் சும்மா என்ன அடிக்க வராங்கன்னு சொல்லவே இல்லை. அதான் ஆண்டவர் பார்த்தாரு. மோசே நியாய பிரகாரம் நின்னுட்டா இயேசு கிட்ட. இயேசு பார்க்கும் பொழுது குற்றவாளியத்தான் அவன் நின்னான். நம்ம அவர் மறைஞ்சு ஓடல, என்னை காப்பாத்துங்க ஆண்டவரே, அந்த குற்றம் செய்யலன்னு காலை விழுவல, குற்றவாளியாகத்தான் நின்னான். அதான் இயேசு அவளை காப்பாத்தினார். நம்மளாம் இன்னைக்கு குற்றவாளி இல்லாத மாதிரி நிற்கிறோம் ஆண்டவர்கிட்ட, ரொம்ப நீதிமான மாதிரியும் எதுவும் செய்யாத மாதிரியும். நீ மாத்திரம் எல்லாம் செய்யுங்க ஆண்டவரே, நான் இப்படி தான் வாழ்வேன் ஆண்டவரே, நான் இப்படி தான் நடப்பேன் ஆண்டவரே, ஆனால் எனக்கு ஆசீர்வாதங்கள்லாம் கொட்டணும் ஆண்டவரே, எல்லாம் நான் சர்ச்சை விட்டு நின்றுவேன் ஆண்டவரே, bible நான் படிக்க மாட்டேன் ஆண்டவரே, நான் இயேசு ஏற்றுக்க மாட்டேன் ஆண்டவரே, நான் பின்மாற்றத்துக்கு போயிடுவேன் ஆண்டவரே. யாருக்கு நஷ்டம்? மறுவாழ்வு யாருக்கு நஷ்டம்? சபைக்கு நஷ்டமா? பரலோகத்துக்கு நஷ்டமா? நரகத்துக்கு போகும்போது தான் தெரியும், ஐயோயோ எவ்வளோ ஊழியக்காரங்க, எவ்வளோ விசுவாசிங்க, நண்பர்கள், கிறிஸ்தவ நண்பர்கள், தேவனுடைய பிள்ளைங்க சொன்னாங்களே, மறுவாழ்வு நான் இழந்துட்டேனே. இப்ப தெரியாதுங்க, பாஸ்டர் பேசுறது உனக்கு கோபமா தெரியும், ஏன்ப்பா சர்ச்சுக்கு வரல, இப்படிலாம் நடப்பானாங்க, அவனுக்கு டென்ஷன் ஆகும். எனக்கா நரகத்தில் இருக்கிற டென்ஷன் இருந்து வெளியே வரும்படியாகத்தான் இயேசு மறுவாழ்வு தரார். ஆமென், ஹல்லேலூயா. ஏழு இருபத்தொன்பது லூக்கா வாசிக்கும் பொழுது, லூக்கா ஏழு இருபத்தொன்பது,
யோவானுடைய உபதேசத்தை கேட்ட
யோவானுடைய உபதேசத்தை கேட்ட ஆயக்காரர் முதலான சகல ஜனங்களும்
அவனாலே ஞானஸ்நானம் பெற்று தேவன் நீதிபரர் என்று அறிக்கையிட்டார்கள்.
பெற்று நீதிபரர். ஆயக்காரங்களா மனம் திரும்ப மாட்டாங்களா? எல்லாம் பாவிகள் என்று முத்திரப்பட்டவர்கள். ஆயக்காரர்கள் என்றால் பாவிகள் என்று தானே சீல் அவங்களுக்கு இருந்துச்சு. அவங்க சொல்றாங்க, நீதிபரர் இயேசு, நாங்களும் நீதிபரரா மாறுறோம். அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் பெற்றார்கள். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தும். மறுவாழ்வுக்கு வந்தார்கள் அவர்களாம். சகேயு மறுவாழ்வுக்கு வந்த, ஆமாண்டவரே நான் ஒத்துக்கிறேன், நான் திருப்பி கொடுத்துட்றேன், அதான் அறிக்கை. மறுவாழ்வு பெற்றுக்கொண்டான் சகேயு. உண்மையா இல்லைங்களா? உண்மை இல்லைங்களா? இந்த இயேசு சொல்றாரு, இவன் ஆபிரகாமுக்கு குமாரனா இருக்கிறான். மறுபடியும் எங்க வந்துட்டா? அப்படி ஆபிரகாமுக்கு வீட்டுக்கு வந்துட்டா. அப்படி ஆயக்காரன் வீட்டுல இருந்து எங்க திரும்பி வந்துக்கிறா? அப்படி ஆபிரகாம் வீட்டுக்கு வந்துட்டாரு. இயேசு சொல்றாருங்க, மறுவாழ்வுக்கு வந்துட்டா. அப்படி நாம் ஆயக்காரர் வீட்டில இருந்து எங்க வந்திருக்கிறோம்? ஆபிரகாம் வீடு பரல சபைக்கு வந்திருக்கிறோம். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? மூணாவது, அறிக்கையிட்டால் சொஸ்தம் அடைகிறோம். என்ன அடைகிறோம்? சுகம் அடைகிறோம். நிறைய வியாதி காரணமே பாவ பழக்கம் தாங்க. கோப பழக்கங்கள், பாவ பழக்கங்கள், பொறாமைகள், எரிச்சல்கள், மன்னிக்காம இருக்கிறது, திட்டுறது, அடிக்க போகிறது, அவங்களுடைய பணிகளை டிஸ்டர்ப் பண்ணுறது, அவங்க வர பணங்களை தடை பண்ணுறது. வாசிக்கலாமா? மூணாவது பாயிண்ட்டுக்கு வாசனம் ஒன்று யோவான் ஒன்று ஒம்பது. ஒன்று யோவான் ஒன்றாம் ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பது வசனம்.
நம்முடைய பாவங்களை
நம்முடைய பார்த்தீங்களா, நம்முடைய பாவங்களை அறிக்கையிடணுங்க.
நாம் அறிக்கையிட்டால்
எல்லா வாசத்துலையுமே அறிக்கை அறிக்கைன்ற வார்த்தை வரும். வாயிலிருந்து வெளியே வரணும். அது சாப்பாடு பாய்சன் ஆயிடுச்சுன்னா வயிற்றுல இருக்காது, எங்கே வந்துடும்? அது வாமிட்டாக பிச்சுன்னு வந்துடும். அந்த சரீரத்துக்கே தெரியுது பாருங்க, இந்த சாப்பாடு ஒத்துக்கல, வெளியே தள்ளிடணும்னு தள்ளி விட்டுருது. அதை போல தான் பாவம் சரீரத்திலிருந்து வாய் வெளியே வந்துடணும். எதான் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, புரியுதா இல்லைங்களா உங்களுக்கு? புரியுதா இல்லைங்களா? வெளியே வந்துடணும், வாய் வெளியே. அறிக்கையிட்டால்
பாவங்களை நமக்கு மன்னித்து
பார்த்தீங்களா, மன்னித்து
எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
எல்லா அநியாயத்தையும் நீக்கி உண்மையும்
நீதியும்.
யாக்கோபு நான்கு பதினாறு வாசிங்க. நான்கு பதினாறு. யாக்கோபு நான்கு யாக்கோபு நான்கு பதினாறு.
இப்பொழுது உங்கள் வீம்புகளையும்.
இல்லை இல்லை நான்கு பதினா அஞ்சு பதினாறு. சாரி, இந்த கண்ணு கொஞ்சம் அஞ்சு பதினாறு, சாரி மன்னிக்கணும், அஞ்சு பதினாறு.
நீங்கள் சொஸ்தம் அடையும்படிக்கு
ம்
நீங்கள் சொஸ்தம் அடையும்படிக்கு
நீங்கள் சொஸ்தம் அடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை, பாத்தீங்களா, குற்றங்களை அறிக்கையிட்டு
உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள்.
ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள்.
நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது.
இந்த இந்த வசனம் ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றதுன்னா, நீங்கள் சொஸ்தம் அடையும்படி, நீங்க சுகமா இருக்கும்படி. டாக்டர்கிட்ட போயிட்டு வியாதி வாயில சொல்றாங்க.
சரியா சொல்ல மாட்டாங்க பார்த்துங்களேன். அப்போ தான் பிளட் டெஸ்ட்டுக்கு அனுப்புகிறாரு, ஸ்கேனுக்கு அனுப்புகிறாரு. போ என்ன கேட்கும் பொழுது இப்போ ரிசப்ஷன் இப்பெல்லாம் சொல்லி ரிசப்ஷன் சொல்லிடுவாங்க, யாரை டாக்டரை பார்க்கணும், என்ன ப்ராப்ளம் அவங்களே சொல்லிடுவாங்க. ஹார்ட்டா, லங்ஸா, ஸ்கின்னா, போனா, பிரெயினா, நர்ஸா, அதுக்கு டாக்டர் அனுப்புகிறாங்க பாருங்கள். அறிக்கை பண்ணுறாங்க, வாயில் போயிட்டாங்க இந்த வியாதின்னு. அப்போ அந்த டாக்டர்கிட்ட அனுப்புகிறாங்க. இப்போ bible எங்க சொல்லுது? வசனம் வாசிங்க, அஞ்சு யாக்கோபு அஞ்சு பதினாறு.
நீங்கள்
நீங்கள் சொஸ்தம் அடையும்படிக்கு ஆ அறிக்கையிடணுமா நம்முடைய பாவத்தை.
உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு
குற்றம்னா பாவத்தை அறிக்கைன்னா நம்ம சுகம் கிடைக்குதுங்க. இப்போ வியாதி வந்துச்சுன்னா நம்ம நேராக ஹாஸ்பிட்டல் போகிறோம். சர்ச்சுக்கு வந்துட்டு பாவத்தை அறிக்கை பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் போங்க. சர்ச்சில் உட்காந்து அதான் சண்டே சண்டே சர்ச்சுக்கு வரணும், வந்து அறிக்கை பண்ணணும். ஆண்டவரே, ஏதாவது குற்றம் பண்ணியிருந்தா, ஜெபிக்காத இருந்தால், வேதத்தை வாசிக்காமல் இருந்தால், திருவிருந்து எடுக்காமல் இருந்தால், யாராவது மேலே குற்றங்கள் இருந்தால் அப்படி சொல்லணும். நம்ம நல்லா இருக்கணுங்க. நம்ம சரீரம் சுகமாக இருக்கணும். நம்ம சரீரம் எப்படி இருக்கணும்? மறுபடியும் வாசிங்க. காலையில எல்லாம் ரொம்ப அஞ்சரை மணிக்கெல்லாம் கோல்டாக இருக்குது. வாசிங்க. நீங்கள் சொஸ்தம் அடையும்படிக்கு உங்களை குற்றங்களை
ஒருவருக்கொருவர் அறிக்கை
குற்றத்தை அறிக்கை பண்ண சொஸ்தம் ஆயிடுதுங்க. ஒருத்தர் மேலே இருக்கிற பகை கோபம் போதுங்க. ஒருத்தர் மன்னிப்பு கேட்டு சண்டை போட்டுறீங்க, பயங்கரமாக கோவம், அடிக்கணும், அவங்கள நாசமாக்கணும், அப்படி இப்படி என்னென்னமோ பண்ணுவோம் பாருங்க. அதே மன்னிப்பு கேட்டால் அந்த கோவம் நம்மளை விட்டு போயிடும் பாருங்க. அதே வியாதி நீங்கின மாதிரி இல்லைன்னா அந்த வியாதி மாதிரி எப்படி பார்க்கும்போதெல்லாம் எரிச்சல் வரும். இந்த மாதிரி நிறைய வியாதி சொல்லலாம். அந்த வியாதியில் எப்படி போகுது? அறிக்கை பண்ணா போகுது. அல்லேலூயா. bible ஒன்று தாங்க சுகமாக்குறது சொல்லுது. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நாலாவது பாவ அறிக்கையிட்டால் மன்னிப்பு. நாலாவது என்னங்க? டைம்ல வச்சுங்க. நாலாவது அறிக்கையிட்டால் மன்னிப்பு. இப்போ யோவான் ஒன்று ஒன்பது வாசிங்க. மாற்றி சொல்லிட்ட வசனம். யோவான் ஒன்று ஒன்பது வாசிங்க. அறிக்கையிட்டால் மன்னிப்பு.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து
நம்முடைய பாவங்களை நம்ம அறிக்கையிட்டால் மன்னிக்கிறாரு. மூணாவது பாயிண்ட் சுகமாக்குறாரு. நாலாவது பாயிண்ட் என்ன பார்க்குறோம்? நம்மள என்ன பண்ணாரு? மன்னிக்கிறாரு. இந்த பாவத்தை சரி போ. இந்த சமரிய ஸ்திரீ பாருங்க, அந்த இமேஜில் உங்க வீட்டுக்கார கொண்டு வான்றாரு சொல்றாரு. இல்லைன்றா. நீ சொல்றது உண்மை தானாலும் இருந்தாங்க உனக்கு இவ்வளோ பேர் உனக்கு இருந்தாங்க. ஆமா ஆண்டவரே, நீ தீர்க்கதரிசி ஆண்டவரேன்ட்டா. உண்மையா இல்லையா? அதை யோவான்ல படிக்கும் பொழுது ஆமா ஆண்டவரே நீ ஒரு தீர்க்கதரிசி ஆண்டவர் அறிக்கை பண்ணிட்டா பாருங்க பாவத்தை. அதெல்லாம் இல்லை, நீங்களாம் சும்மா சொல்றீங்க, எல்லாரும் இப்படித்தான் மேலே சொல்றீங்க, அதெல்லாம் இல்லை இல்லை உங்களுக்கு ஒரு வேலை இல்லை போ அப்படின்னு போல பாருங்க. நிறைய பேர் அப்படித்தான், அதெல்லாம் இல்லை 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 அதெல்லாம் நான் செய்யலை அப்படின்னு போயிடுவாங்க பாருங்க. பிரிஸ்டேஜ் பார்ப்பாங்க. அதனால தான் நிறைய பேர் அழிஞ்சு போகுது. அழிஞ்சு போகிறதுக்கு காரணமே பிரிஸ்டேஜ் தான். இல்லைங்க ஆச்சுங்க சரிங்க மன்னிச்சு விட்ருங்கன்னா விட்டுறாங்க பாருங்க.
இல்லை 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 அதெல்லாம் சும்மா அதெல்லாம் அப்படின்னு தப்பிச்சு போயிடுவாங்க, எஸ்கேப் ஆகிட்டு போயிடுவாங்க பாருங்க. இவ அப்படி போல பாருங்க. ஆமாண்டவரே நீ சொல்றது சரிதான். ஊர்ல போய் சொல்றா, நான் செஞ்சதை ஒருத்தர் சொன்னாரு, வந்து எல்லாரும் பாருங்க. நம்மளால சொல்ல முடியுமா அப்படியே? ஒருத்தர் கிறிஸ்துவுக்குள்ள நம்ம வாழ்க்கை சொல்றது இல்லை. நான் இப்படி இருந்தான்ப்பா, நான் இந்த தவறுலாம் செஞ்சிருந்தேன், நான் மாறிட்டேன், நீ இப்படி செய்கிற மாறுன்னு நம்ம சொல்ல மாட்டேங்கிறோம். அதான் நிறைய பேர் நம்ம ச ஊழியம் செய்ய முடியல, ரட்சிப்பில் கொண்டு வர முடியல, பிரிஸ்டேஜ் மறைச்சிட்டு பில்டப் பண்ணுறோம். ஆத்ம ரட்சிப்பு நம்ம விட்டுறோம். நம்மளுடைய பாவத்தை என்ன பண்ணுறோம்னாக்கா, நம்ம என்ன சொல்கிறோம், அவனை பாவிட்டு சொன்னால் தான் பாவி மனம் திரும்ப, நீயே மனம் திரும்பிட்டேயா, அந்த இயேசு நான் பார்க்குறேன்னு வருவாங்க பாருங்க. நம்ம அதை சொல்ல மாட்டேங்கிறோம். யார்கிட்ட சொல்லணுமா சொல்கிறது இல்லை. ஆ அவங்களை எப்படி நம்ம கிறிஸ்துவுக்குள்ள நடத்தணும்னா அந்த வார்த்தை சொல்லணும். இப்போ நம்ம போய் சொல்லுது ஊரில், ஒருவர் என்ன பாரு சொன்னாரு, அவர் தீர்க்கதரிசி வந்து அவரை பாருங்கன்னா எல்லாம் வந்து பார்த்தாங்க பாருங்க. அவ மறைக்கல, மன்னிப்பு பெற்றுக்கண்ணா. அதான் பைபிள்ல சம்மரைஸ் எழுதப்பட்டுக்கிறது. கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துவோமா? சங்கீதம் முப்பத்தி ரெண்டு அஞ்சுல ரொம்ப அழகான வார்த்தை பாருங்க. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு அஞ்சுல,
நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன்.
நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் அறிவித்தேன்னா அறிக்கை பண்ணினேன், அறிவித்தென்றால் அறிக்கை பண்ணினேன்,
என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன்.
என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன்,
தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர்.
மன்னித்தீர். தாவீது பார்த்தீங்களா, முப்பத்தி ரெண்டாம் போது சங்கீதம். மன்னித்தீர் என்ற வார்த்தை போடப்பட்டிருக்கிறது. அறிக்கை பண்ண நான் அறிவித்தேன், நீ என்ன பண்ண எனக்கு மன்னித்தீர். அந்த ஒன்னு யோவான் ஒன்னு ஒன்பது பாவங்களை அறிக்கையிட்டால் மன்னிக்கிறாரு. இந்த ரெண்டு வசனம் பாருங்க. தாவீது பழைய ஏற்பாட்டிலே சொல்றாரு, என் அக்கிரமத்தை நான் மறைக்கல, என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், நீ என்ன பண்ண எனக்கு மன்னித்தீர். அதனால அறிக்கை பண்ணுங்க, மறைக்காதீங்க. மறைச்சா ரொம்ப குற்றம் ஆயிடும். ஒரு வியாதி மறைக்க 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 மரணத்துக்கு கொண்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு பாவம் மறைக்க மறைக்க ஆண்டவர்கிட்ட விடுதலை இல்லாம நரகத்துக்கு கொண்டு போயிடும். தேவனுடைய பிள்ளைகளே, அறிக்கையிட்டா நம்மளுக்கு ஆசீர்வாதம். என்னென்ன ஆசீர்வாதம்? ஃபர்ஸ்ட் பார்ப்போமா? என்ன பிரசங்க தலைப்பு? அறிக்கையிட்டால் ஃபர்ஸ்ட் என்னதுங்க? அறிக்கையிட்டால் நமக்கு இரக்கம் கிடைக்குது. அடுத்து என்ன கிடைக்குங்க? மறு வாழ்வு நம்மளுக்கு ஏற்படுத்துறாரு ஆண்டவர். அடுத்து என்ன பண்றாரு? சொஸ்தம் சுகமாகறோம். நாலாவது என்னங்க? மன்னிப்பு மாதிரிலாம் உலகத்தை எங்கெங்க கிடைக்குதுங்க? ஜனங்க ஓடுறாங்கங்க தண்ணியில குதிக்கிறதுக்கு.
நமக்கு இயேசு ரத்தத்தினால நம்ம முழுகப்பட்டிருக்கிறோம். Praise the Lord. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதிரி ஆசீர்வாதம் எங்கேயுமே கிடைக்காது. ஒரே வாயில் என்ன பண்ணோமோ அறிக்கை பண்ணால் போதுமானது. அதில் அறிக்கை பண்ணுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.